திருச்சிற்றம்பலம். ஆரூரா ஆதிரையன் சேனலின் ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் அடியார் பெருமக்களுக்கும் என் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் மகாமகம் குளத்தை பற்றியும் kumbakonam ஆதி கும்பேஸ்வரர் பற்றிய அரிய தகவல்களை காண்போம். masi magam என்பது தேவ குருவாகிய பிரகஸ்பதி என்று அழைக்கப்படும் வியாழனும் சிம்ம ராசியுடன் பொருந்தும் போது அவரோடு மாசி மாதத்தில் மக நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேரும் நிலையில் கும்ப ராசியில் சூரியன் இவர்களையும் இவர்களை சூரியனும் முழு பார்வையுடன் பார்க்கும் நாளே மகாமக புண்ணிய நாளாகும். குரு பகவான் கும்பராசிக்கு பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே வருவதால் மகாமக புண்ணிய காலமும் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வருகிறது. பிரம்மதேவர் கும்பேஸ்வரரை பூஜிப்பதற்கு தகுந்த காலம் மாசி திங்களே என மனத்துள் கொண்டு சீலம் நிறைந்த அந்த மாதத்து பூர்வ பட்சத்திலே வரும் அசுவதி நட்சத்திரத்தில் புனித தீர்த்தத்தில் மூழ்கி பூஜையை தொடங்கி மாசி மக மகோத்சவம் செய்வித்தார். பிரம்மதேவரே இதை முதன் முதலில் செய்வித்தார். ஒன்பது நாள் விழாவை சிறப்பாக செய்து பத்தாவது என்று சொல்லப்படுகின்ற திருநாளிலே மக நாளிலே அக்னி திக்கில் உள்ள தீர்த்தத்தில் கும்பேஸ்வரருக்கு தீர்த்தமாட்டு விழாவும் செய்தார். அதுவே மகாமக விழா என்று அழைக்கப்படுகின்றது. kumbakonam த்தில் பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும் மாசி மாத மகம் கூடிய நன்னாளில் மகாமக விழாவாக கொண்டாடப்படுவது எத்தனையோ நூற்றாண்டுகளாக நடைபெற்று வருகிறது. நதி தேவதைகளும் தங்களிடம் மக்கள் நீராடுவதால் ஏற்பட்ட பாவங்கள் தீர்வதற்காக இந்த நாளில் kumbakonam த்திற்கு வந்து இறைவன் அருளால் புனிதம் பெற்றதாக தலபுராணம் கோருகிறது. மகாமகக்கரையில் உள்ள காசி விஸ்வநாதர் ஆலயத்தில் இந்த நதி தேவதைகளுக்கு என்று தனி சன்னதி உள்ளது. எனவே அன்றைய தினத்தில் கங்கை, யமுனை போன்ற புனித நதிகள் இந்த திருக்குளத்தில் வந்தடைவதால் அது மேலும் புனிதம் பெறுகிறது. வானவியலின்படி சூரியன் ஆண்டின் பன்னிரண்டு மாதங்களில் பன்னிரண்டு ராசிகளை சுற்றி வருகிறார். சந்திரன் பூமியை முப்பது நாட்களில் சுற்றுகிறார். ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு குரு இடம் பெயர ஓர் ஆண்டு ஆகிறது. சிம்ம ராசியில் குருவும் சந்திரனும் வரும்போது கும்பராசிக்கு சூரியன் வருகிறார். அப்போது சூரிய பார்வை நேரடியாக குருவையும் சந்திரனையும் பார்க்கிறது. இந்த நிகழ்ச்சி பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டுமே நிகழக்கூடியது. இதனையே மகாமகம் என்று அழைக்கிறோம். இந்த மகாமகத்தின் புராண வரலாற்றையும் தெரிந்து கொள்வோம். ஒரு சமயம் புண்ணிய நதிகளான கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதை, காவேரி, கோதாவரி, சரயு, குமாரி தற்பொழுது தாமிரபரணி, பயோஷனி ஆகிய நவ நதிகளும் ஒன்று சேர்ந்து கைலாயமலை சென்று சிவபெருமானை வணங்கி எங்களிடத்தில் மகா பாவிகளும் மிக பெரிய பாதகங்களை செய்தவர்களும் நீராடி எல்லா பாவங்களையும் எங்களிடம் விட்டுவிட்டு நற்கதி அடைந்து வருகிறார்கள். எங்களிடம் விட்ட பாவங்களை நாங்கள் எங்கு சென்று போக்கிக் கொள்வது என்று கேட்டார்கள். அதற்கு சிவபெருமான் kumbakonam த்தில் அக்னி திக்கில் ஓர் தீர்த்தம் உண்டு. அதில் குரு சிம்மராசியில் இருக்கும்போது வரும் மக நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாளை மகாமக நாள் என்பர். அந்த நாளில் அந்த தீர்த்தத்தில் முறைப்படி நீராடினால் உங்களின் பாவங்கள் நீங்கும் என்றார். அதன்படி நதிகள் புனித நீராடி தங்கள் பாவங்களை போக்கிக் கொண்டன என்பது புராணக் கதையாகும். இந்த மகாமக தீர்த்தத்தை ஒரு தடவை வணங்கினால் எல்லா தேவர்களையும் வணங்கிய புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இந்த மகாமக குளத்தை ஒரு முறை சுற்றி வந்தால் இந்த பூமியை நூறு முறை சுற்றிய புண்ணியம் கிடைக்கும். இந்த மகாமக குளத்தில் ஒரு தடவை நீராடினால் கங்கை கரையில் நூறு ஆண்டுகள் வாழ்ந்து மூன்று காலமும் நீராடிய பலன் நமக்கு கிடைக்கும். இந்த புண்ணிய நாளில் மகாமக குளத்தில் வடபுறத்தில் உள்ள பிரம்ம தீர்த்தத்தில் நீராடியவர்களுக்கு தனது கோத்திரம், மனைவியின் கோத்திரம் உள்ளிட்ட ஏழு கோத்திரங்களையும் சேர்ந்தவர்கள், அதாவது ஏழு தலைமுறைகளுக்கும் நற்கதி அடைவர். வடபுறத்தில் உள்ள கிணற்றில் மகாமகத்தன்று காசியிலிருந்து கங்கை வருகிறது. அங்கு பல குமிழ்கள் இடப லக்னத்தில் ஏற்படுவதை காணலாம். இந்த மகாமக குளத்தினை நவ கன்னிகளும் திசை தெய்வங்களும் உண்டாக்கின என்பதால் இந்த தீர்த்தம் மகாமக தீர்த்தம் என்றும் நவ கன்னியர் தீர்த்தம் என்றும் அழைக்கப்படுகின்றன. இந்த குளத்தில் மொத்தம் இருபது தீர்த்தங்கள் உள்ளன. வாயு தீர்த்தம், கங்கா தீர்த்தம், பிரம்ம தீர்த்தம், யமுனை தீர்த்தம், குபேர தீர்த்தம், கோதாவரி தீர்த்தம், ஈசான்ய தீர்த்தம், நர்மதை தீர்த்தம், இந்திர தீர்த்தம், சரஸ்வதி தீர்த்தம், அக்னி தீர்த்தம், காவேரி தீர்த்தம், யம தீர்த்தம், குமரி தீர்த்தம், நிருதி தீர்த்தம், கிருஷ்ணா தீர்த்தம், தேவ தீர்த்தம், வருண தீர்த்தம், சரயு தீர்த்தம், கன்னிகா தீர்த்தம். கன்னிகா தீர்த்தத்தில் அறுபத்தாறு கோடி தீர்த்தங்களும் உள்ளன. மகாமக குளம் அருள்மிகு சோடச மகாலிங்க சுவாமி என்று அழைக்கப்படுகிறார். அவற்றில் சிவலிங்கங்கள் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன. அருள்மிகு சோடச மகாலிங்க சுவாமி திருக்கோயில் kumbakonam நகர் அருள்மிகு காசி விஸ்வநாதர் சுவாமியின் திருக்கோயிலின் துணை ஆலயம் ஆகும். மகாமக தீர்த்தம். இந்த திருக்குளத்தை மகாமக குளம், மகாமக தீர்த்தம், கன்னிகா தீர்த்தம், அமுதவான தீர்த்தமும் என்றும் அழைப்பர். புண்ணிய காலத்தில் புனித நீராடும் வகையில் இத்திருக்குளத்தில் படிக்கட்டுகளும் அமைந்துள்ளன. இந்த புனித திருநாளில் ஈரேழு உலகம் சேர்ந்த தேவர்கள் ஒன்று கூடி மகாமக குளத்தில் புனித நீராடுவார்கள் என்பது ஐதீகம்.
மகாமக திருக்குளம் மற்றும் மகாமக திருக்கோயில்கள் புராண வரலாறு. கிருதாயுகம். பிரம்மன் தவம் செய்தமையால் மகாமக குளத்திற்கு பிரம்ம தீர்த்தம் என்று பெயர். திரேதாயுகத்தில் பாபங்களை போக்கியதால் பாபனோதம் என்று பெயர் பெற்றது. துவாபர யுகத்தில் முக்தி அளித்ததால் முக்தி தீர்த்தம் என்று பெயர் பெற்றது. கலியுகத்தில் ஸ்ரீ நவ கன்னியர்கள் பூஜித்தமையால் கன்யா தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. குடந்தையின் புராண வரலாறை பற்றி அறிந்து கொண்டால் இன்னும் நன்றாக இருக்கும். முற்காலத்தில் யுகம் முடிவில் ஏற்படும் ஊழியில், அதாவது பிரளயத்தில், சகல ஜீவராசிகளும் அழிந்து போகக்கூடிய நிலையை எண்ணி கவலையுற்ற படைப்பு கடவுளான பிரம்மதேவன் அதை தவிர்க்க கருதி கைலைநாதனை துதித்து நிற்க, சிவபெருமான் பிரம்மதேவனின் வேண்டுகோளுக்கு இணங்கி அவ்வழிவை தடுக்கும் பொருட்டு சிருஷ்டி சிருஷ்டி பீஜத்தை பிரம்மதேவனிடம் அளித்து நரை, மூப்பு, சாக்காடு இவற்றை தடுக்கவல்ல ஆற்றல் மிக்க அமிர்தத்துடன் கலந்து பிசைந்து முப்பத்து முக்கோடி ஜீவராசிகளின் வித்துக்களையும் நான்கு வேதங்களையும் அவற்றுக்குட்பட்ட புராணம் இதிகாசங்களையும் பன்னிரண்டு ராசிகளையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் கும்பத்தில் அடக்கி கும்பத்தின் வாயிலில் மாவிலை, தேங்காய், பூநூல், தர்பைப்புல், வஸ்திரம், சந்தனம், குங்குமம் இவைகளால் அலங்கரித்து பூரண கும்பமாக உரியிலே கட்டி மேருமலையின் உச்சியில் வைக்கப்பட்டது. ஊழி காலத்தில் ஏழு கடலும் பொங்கி மேருமலையும் மூழ்கிற்று. அதில் இருந்த குடம் உரியோடு மிதந்து காற்றின் திசையால் தென் திசை நோக்கி மிதந்து வந்தது. வெள்ளம் வற்றி கும்பம் குடமூக்கை அடைந்தது. சிவபெருமான் வேடுவ உருவம் தாங்கி எழுந்தருளி பாணம் எய்ய அந்த அமிர்த கும்பம் மூன்று பிரிவுகளாக சிதை உண்டது. அந்த கும்பத்தின் வாயில் விழுந்த இடம் குடவாசல் என்று அழைக்கப்படுகிறது. நடுப்பகுதி விழுந்த இடம் திருக்கலையநல்லூர். அதனால் சுவாமியின் திருநாமம் அமிர்த கலசநாதர் மற்றும் அம்பிகையின் திருநாமம் அமிர்தவள்ளி என்று அழைக்கப்படுகிறது. கீழ்ப்பாகம் தங்கிய இடம் திருக்குடமூக்கு. அதிலிருந்து அமிர்தம் ஐந்து குரோச அளவு ஓடி இரண்டு இடங்களில் தேங்கி நின்றது. மகாமக திருக்குளம் ஒன்று, இரண்டு பொற்றாமரை குளம், அமிர்தம் பரவிய பஞ்ச குரோச தலங்கள். அடுத்து திருவிடைமருதூர், திருநாகேஸ்வரம், தாராசுரம், சுவாமிமலை, திருப்பாடலவனம், கொரநாட்டு கருப்பூர் தற்பொழுது கூறப்படுகிறது. சிவபெருமான் காசியிலிருந்து நவ கன்னிகைகளை மகாமக தீர்த்தத்திற்கு அழைத்து வரும்போது மேற்படி பஞ்ச குரோச தலங்களை வழிபட்டு மகாமக தீர்த்தத்தில் நீராடி காசி விஸ்வநாதர் திருக்கோயிலில் மகாமக குளம் வடகரையில் எழுந்தருளினார். ஸ்ரீ நவ கன்னிகைகள் மகாமக திருக்குளத்தில் தெற்கு நோக்கி எழுந்தருளி வீற்றிருக்கின்றார்கள். சிவபெருமான் கைலாயத்திலிருந்து நவ கன்னிகைகள் ஒன்பதின்மரையும் மகாமக திருக்குளத்திற்கு அழைத்து வந்து பாவங்களை போக்கினார். அவர்கள் kumbakonam காசி விஸ்வநாதர் திருக்கோவிலில் மேற்கு முகமாக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்றனர். அமிர்த கலசத்திலிருந்து குடமூக்கு தங்கிய இடம் அருள்மிகு கும்பேஸ்வரர் திருக்கோவில். அமிர்த கலசம் உடைந்த பொழுது அங்கிருந்த மண்ணை பிசைந்து சிவலிங்க வடிவமாக்கி பூஜித்து சிவபெருமான் அதனுள் உறைந்தார். அமிர்த கலசத்திலிருந்து வில்வம் விழுந்த இடம் அருள்மிகு நாகேஸ்வரர் வில்வவனேஸ்வரர் திருக்கோயிலாகும். அமிர்த கலசத்திலிருந்து உரி விழுந்த இடம் அருள்மிகு சோமேஸ்வரர் திருக்கோவிலாகும். அமிர்த கலசத்தில் இருந்த பூநூல் விழுந்த இடம் கௌதமேஸ்வரர் திருக்கோயிலாகும். அமிர்த கலசத்திலிருந்த தேங்காய் விழுந்த இடம் அருள்மிகு அபிமுகேஸ்வரர் திருக்கோவில். சிவபெருமான் வேடுவ உருவம் தாங்கி அமிர்த கலசம் உடைக்க பாணம் எய்த இடம் அருள்மிகு பாணபுரீஸ்வரர் திருக்கோயிலாகும். அமிர்த கலசத்திலிருந்த புஷ்பங்கள் விழுந்த இடம் அருள்மிகு ஆதி கம்பட்ட விஸ்வநாதர் திருக்கோயில். உதிரி பாகங்கள் விழுந்த இடம் அருள்மிகு ஏகாம்பரேஸ்வரர் திருக்கோயிலாகும். அமிர்த கலசம் உடைந்த பொழுது அமிர்த துளிகள் கொட்டையூர் அருள்மிகு கோடீஸ்வரர் திருக்கோயில் கிணற்றில் சிதறியது. அமிர்த கலசத்திலிருந்த சந்தனம் விழுந்த இடம் அருள்மிகு காளஹஸ்தீஸ்வரர் கோயிலாகும். அமிர்த கலசத்தின் நடுப்பாகம் விழுந்த இடம் அருள்மிகு அமிர்த கலசநாதர் திருக்கோயிலாகும். ஒரே நேரத்தில் பன்னிரண்டு சைவ திருக்கோயில்களின் சுவாமிகள் ஒரே இடத்தில் எழுந்தருளி தீர்த்தவாரி கொடுப்பது kumbakonam மகாமக திருக்குளத்தில் மட்டுமே. இந்த நிகழ்வு வேறு எங்குமே கிடையாது. கங்கா, திரிபதகை தேவி, சீமதி, சானவி, வீட்டு மாதா, உலோகமாதா, சுபர்துனி, மேரு சம்பவை, திரலோசனை, சடோர்பூதை, சத்ததாரா, சுபாவாகை என்பனவாகும். இவ்வன்னையை வழிபடுவதால் துன்பம் தொலைந்து கைலை கிட்டும். இந்த தீர்த்தத்தில் மகாமகத்தன்று நீராடினால் கங்கையில் பதினாறாயிரம் தடவை நீராடிய புண்ணியத்தை ஒருங்கே பெறலாம். சாயுஜ்ய பதவி நமக்கு கிடைக்கும்.
திருச்சிற்றம்பலம். உலகம் இன்புற்றிருக்க வேண்டும். அனைவரும் நோயின்றி வாழ வேண்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். எம் பெருமானின் அருள் உங்கள் வாழ்வில் பரிபூரணமாக நிறைந்திருக்கட்டும். ஆனந்தமாயிருப்போம் நண்பர்களே. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு இறை உணர்வுடன் இணைந்திருங்கள். திருச்சிற்றம்பலம்.